வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. இன்று நாம் காண இருப்பது ஆத்ம ஞானம் என்றால் என்ன என்பதை பற்றித்தான். பரம்பொருளை உணர்வது ஆத்ம ஞானம் என்று சொல்கின்றார்கள் நமது பெரியோர்கள். கடவுள் உருவமுள்ளவரா அல்லது அருவமாய் எங்கும் நீக்கமற வியாபித்து உள்ளவரா என்று மனதில் அடிக்கடி ஒரு கேள்வி எழுவதுண்டு. கடவுள் பரம்பொருளாய் வியாபித்து நீக்கமற இருக்கின்றார் என்று எண்ணுகின்ற மனம் அவரவர்களின் மனத்தெளிவின்படி ஆத்ம ஞானத்தை பெறுகின்ற போது அருவமாகவும் உருவமாகவும் உணர்வுகளின் மூலம் உணரப்படுகின்றது. நமது பொய்யான உடலின் உள்ளத்தில் உறைந்து நீக்கமற நிறைந்திருப்பவர் ஆண்டவன் எனும் தத்துவத்தை திருமூலர் உள்ளத்துள்ளேதான் கரந்தாங்கும் நின்றவன் வல்லற்றவைகள் மலருரை மாதவன் பொல்லற் குரம்பை புகுந்து புறப்படுங் கள்ளத் தலைவன் என்று பாடுகின்றார். இதன் பொருள், தன்னுடைய உள்ளத்தின் உள் உணர்வில் உறைந்து ஊனாய் உயிராய் கலந்திருக்கும் பரம்பொருள் கடைசி காலத்தில் நிலையற்றதனை விடுத்து பக்குவமாக பிரிந்து செல்லும் திருட்டுத் தலைவன் என்று அன்பாக கடிந்து கொள்கிறார். உள்ளத்தில் உறைந்தோன் என்பது நமது உள்ளத்தில் ஊடுருவி இருப்பவன் என்று பொருள்படும். அதுதான் உள்மனம். உள்மனம் தெளிவான பக்குவ நிலையை எய்த வேண்டும். அப்போதுதான் பரம்பொருளின் உண்மையை நாம் உணர முடியும். மனம் தெளிவில்லாது நலிவுற்றால் அதனால் உண்டாகும் நிலையை தாயுமான சுவாமிகள் வாயில் ஓர் ஐந்தில் புலன் என்னும் வேடர் வந்து என ஈர்த்து வெண்காம தீயிலே வெதுப்பி உயிரோடும் தின்னர் சிந்தை நைந்துருகி மெய்மறந்து தாயிலா சேய்போல் அலைந்து அலைப்பட்டேன். தாயினம் கருணையா மற்றுள் நாயகம் ஆகி ஒளிவிடும் மணியே நாதனே ஞானவாரிதியே என்று பாடுகின்றார். வழியறியாது மனம் தடுமாறி நிற்கும் என்னை ஐம்புலன்களான வேடர்கள் இழுத்துச் சென்று வெப்பம் மிகுந்த காமத்தீயிலே வாட்டி உயிரோடு தின்னுவது போன்று என் மனம் வாடி உருகி உடம்பை மறைத்து தாயில்லா குழந்தையைப் போல் தவித்திடும் என்னை எல்லாம் நீயாக எங்கும் வியாபித்துள்ள நாயகனே பரம்பொருளே, உய்யும் ஞான மார்க்கத்தினை எனக்கு காட்டி அருளிடுவாய் என்று உள்ளத்தின் தடுமாற்றத்தினை உணர்த்துகின்றார்.
வெளிமன உணர்வினால் தன் நிலையை அறியாமல் தடுமாறிய தமிழ் தென்றல் இசைத்தென்றல் அருணகிரிநாதர் திருமுருகனின் பேரருளினால் உள்மனத் தெளிவை பெற்று ஆத்ம ஞானம் பெற்று அவர் வடித்த அருட்பாடல்களே அதற்குச் சான்றாக விளங்குகின்றது. பட்டினத்து அடிகளார் இல்வாழ்க்கையை விட்டு துறவரம் கை கொண்டதே உள்மனத் தெளிவை பெற்று ஆத்ம ஞானம் பெறத்தான். சரி, எது மெய்மை, எது பொய்மை? இதனை திருமூலர் திருமந்திரம் அதன் மூலம் தெளிவுபடுத்துகின்றார். பொய்வேடம் பூண்பர் போதித்தல் பயனாக மெய்வேடம் பூண்பர் மிகு பிச்சை கை கொள்வர். பொய்வேடம் மெய்வேடம் போலவே பூணினும் உய்வேடமாகும் உணர்ந்து அறிவோர்க்கே. அதாவது மெய்க்கோலம் பூண்டு ஒழுகுபவர்களுக்கு கஷ்டப்பட்டு கிடைக்கின்ற நலன்கள் எல்லாம் பொய்வேடம் தரித்ததில் மிக எளிதாக கிடைக்கும் என்று எண்ணுகின்றார். ஆனால் மெய்ஞானம் பெற்றவர்களுக்கு எது பொய் எது மெய் என மிக துல்லியமாக உணர்ந்து கொள்ள முடியும். வெளிமன உணர்வுகள் என்பது பொய்வேடம், உள்மனத் தெளிவு என்பது மெய்வேடம். உள்மனத் தெளிவினை பெற்று ஆத்ம ஞானம் எய்திய திருநாவுக்கரசர் புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என் மனத்தே வழுவாது இருக்க வரம் தர வேண்டும் இவ்வையத்தே என்று பாடுகின்றார். இந்த பூவுலகில் புழுவாய் நான் பிறந்தாலும் பரம்பொருளே, உன்னை நினையாத ஒரு பொழுதும் இருக்கும்படியான எனக்கு மனத்தெளிவினை கொடுத்து பரம்பொருளினை உணரும் ஆத்ம ஞானத்தை எனக்கு அருள வேண்டும் என்று இறைவனை இறைஞ்சுகின்றார். ஆண்டவன் அருவமும் உருவமும் இல்லாது எங்கும் பரந்து கிடக்கும் பரம்பொருளாகும். ஆனால் ஆத்ம ஞானம் பெற்றவர்கள் ஆண்டவனை உருவமாகவும் உருவகித்து உணர்கின்றனர். பரம்பொருளை உணர்ந்த மாணிக்கவாசகர் திருவாசகத்தின் மூலமாக நமக்கு எடுத்து இயம்புகின்றார். முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அருகுலர் யாவர் மற்று அறிவார் வந்து அணை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே. செந்தழல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறை உரை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்து ஆண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருள்வாயே. பரம்பொருளை அறிவது என்பது முடியாத காரியம், உணரத்தான் முடியும்.
அருவமும் உருவமும் இல்லாத பரம்பொருளை ஆத்ம ஞானம் பெற்றவர்கள் அறிந்து உணர்ந்துள்ளனர் என்பதை மறுத்திட இயலாது. ஆண்டவன் அருவமா உருவமா என்று சிந்தனை செய்வதை விட எங்கும் நீக்கமற வியாபித்துள்ள பரம்பொருள் இன்றி இந்த உலகம் இயங்க முடியாது என்பதை ஆத்ம ஞானம் பெற்ற மெஞ்ஞானிகள் நமக்கு உணர்த்தியுள்ளனர். ஓகே மக்களே, ஆத்ம ஞானம் என்றால் என்ன என்பதை பற்றி இங்கே பார்த்தோமல்லவா? பரம்பொருளை உணர்வதே ஆத்ம ஞானம். ஓகே மக்களே, மீண்டும் இது போன்ற ஒரு செய்தியுடன் சந்திப்போம். இதுவரை எனது Narmi Talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறவாமல் லைக் செய்யுங்கள். ஓகே மக்கள்.